தொடர்ந்து ஒரு வாரமாக மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால இந்த மானாவாரி விளைநிலங்களுக்கு வரவே முடியல. ஒரு வாரம் கழித்து பார்த்தோன்னா இப்போ தான் வந்திருக்கேன். ஸோ செடிகள்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக வளர்ந்துடுச்சு. ரொம்ப இருந்துச்சு, இடைவெளி அதிகமாக இருந்த இடத்தெல்லாம். ஸோ வளரும் போது அதுவே ஃபில் ஆகிட்ட மாரி ஆகிடுச்சு. ஸோ எவ்வளவு தான் நம்ம களை எடுத்து போட்டாலும் திரும்ப திரும்ப பார்த்திங்கன்னா சில களைகள்லாம் எங்கே தான் உள்ளே மறைஞ்சிருக்குன்னே தெரில, வளர்ந்துட்டே தான் இருக்குது. இந்த பண்ணை பூண்டு பாருங்கள், உள்ளே இப்படியே சின்னதாக இருந்திருக்கு, வளரும் போது வெளியே வரும்போது தான் தெரியுது. அதோட இந்த இன்னொரு களை, இது பார்த்திங்கன்னா காற்றின் மூலமாக இதனுடைய விதைகள் பயங்கரமாக பரவ ஆரம்பிக்கும். ஸோ செடி வளர்ந்துச்சுன்னா ஃபுல்லாமே கழனி ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம சின்னதாக இருக்கும் போதே அடிக்கடி இதெல்லாம் பிடுங்கி நீக்கிடணும். அதோட இங்கே ஒரு செடி பார்த்திங்கன்னா வதங்கியிருக்கு. என்ன ரீசன் சொல்லிட்டு நம்ம பிடுங்கி பார்த்தா தான் தெரியும். ஸோ இதனுடைய வேரில் பார்த்திங்கன்னா அழுக ஆரம்பிக்குது. ஸோ அதன் காரணமாக தான் அது பார்த்திங்கன்னா இறந்துருக்கு. இந்த பூஞ்சானம் இல்லை வைரஸ் எதனா தாக்கியிருக்கும். இங்கே பாருங்கள். ஸோ உள்ள கருப்பாக இருக்குது, பூச்சிகள்லாம் கடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதனால் இது இறக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கு தான் மாதம் மாதம் நம்ம எப்பொழுதுமே இந்த சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா விரிடி இதெல்லாம் நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். அடுத்தது எங்கே ஒரு இலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பழுக்க ஆரம்பிக்குது இப்போ. ஸோ இதையும் கண்டிப்பாக இறக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ மணிலா பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நம்ம இன்னும் இடுபொருள் நிறைய கொடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு இருபது காய்க்கு மேலே இருந்தால் தான் நாம் இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிற காசை ஓரளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ண முடியும்.
செடிகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப தலை தலைன்னு பச்சையாக இருக்குது. அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நம்ம திரும்ப பார்த்திங்கன்னா இதுக்கு பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா பூச்சி உருட்டி கண்டிப்பாக நம்ம தெளிக்கணும். மேலும் பார்த்திங்கன்னா காய்கள் வைக்க ஆரம்பித்ததுனால காட்டுப்பன்னிகள் வர ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக வச்சுருப்பாங்க. ஸோ காட்டுப்பன்னிகளுக்கு மனிதர்கள் நடமாட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக பார்த்திங்கன்னா சாக்குகள்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம நிலத்தெல்லாம் அதை ரெடி பண்ணணும். பாருங்க, இப்படி பிடுங்கும் போது காய்களும் வர ஆரம்பிக்குது. செடிகள் எப்போதுமே பச்சை பசேல்னு இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா டேஞ்சர் தான் சொல்லணும். அங்கே பாருங்கள், இலைகள்லாம் நிறைய கடிச்ச ஆரம்பிக்குது. ஸோ ஒரு பூச்சி பாருங்கள் உள்ளே போகுது. ஸோ இது புழுக்களும் நிறைய வர ஆரம்பிக்கும், பூச்சிகளும் நிறைய வர ஆரம்பிக்கும். அப்புறம் இலைகளை சுருட்ட ஆரம்பிச்சிடுச்சு. கண்டிப்பாக இங்கே ஏன்னா புழு இருக்கும். ஏன்னா இலைகள்லாம் நிறைய தின்னுட்டு இருக்குது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா பண்ணை பூண்டு எங்கே தான் இருந்து வருதுன்னே தெரில. கடைசி வரல வேர் பிடிச்சிருக்கு, செடிகளுடைய வேர். ஸோ இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா புழுக்கள் பிச்சு உதற ஆரம்பிச்சிடுச்சு, நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சு இலைகளை. கண்டிப்பாக நம்ம இந்த ஒரு ரெண்டு நாளில் ஸோ இந்த பூச்சி விரட்டிகளை நாம் கண்டிப்பாக கொடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம கண்ணுக்கு தெரியாமல் செடிகளுக்கு கீழே இருந்தது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. ஸோ இப்போ மழையில் எவ்வளோ மாதிரியான சத்துக்கள் இருக்குது. ஸோ அது பூமியில் இருக்கிற சத்துக்களை எடுத்து கொடுக்கறதுக்கு மழை தான் மெயினாக ஹெல்ப் பண்ணுது. இப்போ சாதாரணமாக நம்ம தண்ணி பாய்ச்சறதை விட இயற்கை முறையில் பெய்கிற மழையின் மூலமாக மண்ணிலிருந்து நிறைய சத்துக்கள் செடிகளுக்கு கிடைக்கிது. அதேமாதிரி மழை நீர்லேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம எவ்வளோ பிடுங்கி போட்டுகிட்டே இருந்தாலும் இந்த களைகள் வளர்ந்துட்டே தான் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி இவ்வளோண்டு இந்த பண்ணை பூண்டே பிடுங்கிட்டு இருக்கோம். ப்ளஸ் காக்கா பூண்டு சொல்லுவாங்க அது. ஸோ எல்லாமே இவ்வளோண்டு வந்திருக்கு. ஸோ வழக்கம் போல் நம்ம தலைப்பாகைக்கு எடுத்து வந்த துண்டை வச்சு இதை வீட்டில் இருக்கிற கண்ணுக்குட்டிக்கு எடுத்துகிட்டு போகலாம்.